Welcome to Om Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி ஒரு மூணு ஏக்கர் பதினேழு சென்ட் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இந்த லேண்டில் பார்த்தீங்களாங்க, தென்னை மரம் வந்து ஒரு அறுபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குது. ஒரு நார்மலான காப்பில் தாங்க இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இந்த கோடை காலங்கிறதுனால வந்து தண்ணி கொஞ்சம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. தென்னை மரம்லாம் நல்லா மீடியமான சைஸு மரம் தாங்க. அறுபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குங்க. அதில் வந்து ஒரு சில மரங்கள் நல்லா காப்பாக இருக்குது, ஒரு சில மரம் காப்பு கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா வந்து இது விற்பனைக்கு உள்ளதுனால வந்து பராமரிப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. அதே மாதிரி தனி கிணறு Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள் கிணறு பாருங்கள், தனி கிணறு நல்லா வாஸ்துக்காகவே இருக்குது. தண்ணி கிணத்துல இருக்குங்க, கொஞ்சம் நார்மலான தண்ணி இருக்குங்க. அதனால் வந்து இவங்க விற்பனைக்கு உள்ளதுனால எதுவும் தண்ணி எடுத்து பராமரிப்பு பண்ணாமல் வச்சுருக்காங்க தோட்டத்தில். அதே மாதிரி வந்து நல்லா செவ்வக வடிவத்தில் நல்லா செம்மண் பூமிங்க. வீடியோ வந்து ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள், அப்போ தான் முழுமையாக அந்த தோட்டத்தில் வந்து எப்படி இருக்குங்கிறது நல்லா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி வந்து பார்த்தா இந்த கிணத்து இந்த இபி பாக்ஸுக்கெல்லாம் அந்த சின்னதாக ஒரு ரூம்பு ஒரு தொட்டி ஒன்று இருக்குங்க. அதேமாதிரி ஒவ்வொரு வயலுக்கு டேப்பு போட்டிருக்காங்க, பைப்பு. பாருங்கள் தென்னை மரமெல்லாம் நார்மலான காப்பு தாங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்து வாங்கிட்டுங்க. நம்ம இன்னும் ஒரு போர் ஒன்று போட்டுட்டு கிணத்துல நல்லா நீர்மூழ்கி மோட்ரு போட்டுட்டுங்க நல்லா காட்டை பராமரிச்சோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டு நல்லா அப்புறம் செம்மண் பூமி, நல்லா ஃபாரஸ்ட் ஒட்டியாக இருக்குங்க. நல்லா நீட்டான லேண்டு, நல்லா செவ்வக வடிவத்துலேயே இருக்குங்க. எந்த பக்கம் இழுப்பு கிடையாது, நல்லா சதுரமான பூமி. அதேமாதிரி வந்து பார்த்தா ஒரு மூணு மாமரம், நல்லா மாமரம் பெரிய மாமரமாக மூணு இருக்குங்க. கொய்யா ரெண்டு மூணு இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குங்க. பாருங்கள் இந்த மாதிரி சப்போட்டா மரம் இருக்குது, கொய்யா ரெண்டு மூணு இருக்குங்க. நல்லா லேண்டு. அதேமாதிரி பார்த்தோம்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம சேலம் அயோத்தியா பட்டணம் to Arur செல்லும் வழியில் குப்பனூருக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சு உள்ளது. பாருங்கள் இடமெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. அதேமாதிரி நிறைய பேர் செம்மண் பூமி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதேமாதிரி இந்த லைன்லேயும் நம்ம அரூர் லைனில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை நான் பதிவிடும். பக்கத்துலேயும் வந்து வீடுங்களாம் இருக்குது பாருங்கள். இந்த தோட்டத்தில் வந்து பக்கத்தில் பாருங்கள் வீடுங்களாம் இருக்குது. நல்லா லேண்டு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி புதுசாக என்னோடய சேனல் வீடியோ பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்துங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டே தான் நம்ம போகிற வீடியோ வந்து பிடிச்ச மாதிரியான வீடியோகள் வரும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் இடம் நம்மகிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ள சௌகரியமாக இருக்கும். நல்ல லேண்டு பாருங்கள், காடு முழுவதுமே செம்மண் பூமி தாங்க. நல்லா லேண்டு. அந்த தென்னை மரம் அறுபத்தஞ்சி தென்னை மரமும் இந்த தோட்டத்தில் உள்ளதாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கிணறும் பார்த்தோம்னா நல்லா நடுமத்தியில் தான் இருக்குங்க. அதனால் வாஸ்துக்கு ஒரு குறையுமே இல்லைங்க. பாருங்கள் இந்த தடம் வந்து நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து நல்லா ஒரு இருபது அடிக்கு நல்லா அகலமான மனசில் ஒரு எண்பது அடி தாங்க. பாருங்கள் அது தார் சாலை பாருங்கள். இந்த பைக்கு போகும் பாருங்கள், அது வந்து பஞ்சாயத்து ரோடு. பாரு பைக்கு போகுது இல்லைங்களா, அது பஞ்சாயத்து ரோடு. அதுலேருந்து நமக்கு வெறும் எண்பது அடி தான். நல்லா ஒரு இருபது அடிக்கு தடம் வந்து சொந்தமாக தார் சாலையிலேருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. தோட்டத்துக்காகவே தடம் தனியாக வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டோமா பாருங்கள், இந்த லேண்டுக்குள்ளே நம்ம ரீச் ஆகிடுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா குபேரமல்ல வீட்டை கட்டிட்டு நல்லா கேட்டு கம்பி வேலி ஃபென்சிங் போட்டோமா நல்லா நீட்டாக இருக்கும். Okay, thank friends.